உன் திருட்டு புத்திய காமிச்சிட்டல. உன்னை நம்பி வீட்டு வாசல்ல மிதிக்க விட்டு சம்பளம் கொடுத்தா நீ ஏன் தலையில ஏறி உட்கார்றல?
அம்மா, நான் கும்புற சுவாமி மேல சத்தியமா சொல்றேன், நான் திருடலம்மா. அம்மா, அப்படி திருடு பொழைக்கிற ஆளு நான் இல்லைம்மா. எவ்வளவு வயசானாலும் உழைச்சிதான் சம்பாதிக்கணும்னு இருக்கிறவம்மா. நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேம்மா.
திருடுறதெல்லாம் திருடிட்டு சாமி பேரை சொல்லி தப்பிச்சலான்னு பாக்குற, அப்படிதானே இப்பயும் சாமி பேரை சொல்ற? போ, போய் அந்த சாமி கிட்டே சம்பளத்தை வாங்கிக்க.
அம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. எனக்கு எதுவும் தெரியாது. அந்த பணத்தை நான் எடுக்கலம்மா. தயவு செஞ்சு என்ன நம்புங்கம்மா.
உன்னை எதுக்கு நான் நம்பணும்? மத்த வீட்டுல எல்லாம் போய் பாரு, வேலைக்காரங்களை எவ்வளவு கேவலமா நடத்துறாங்கன்னு. உனக்கு சாப்பாடும் கொடுத்து சம்பளமும் கொடுத்து ஒரு நன்றி விசுவாசம் கூட இல்லாம என் வீட்லயே திருடுவ, அப்படிதானே?
சத்தியமா சொல்றேன், நான் திருடலம்மா.
சி, நடிக்காத. எப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத உத்தம மாதிரி நடிக்கிற? என்ன பண்ண நான் சொல்லட்டா? நான் காலையில தான் 5000 ரூபாய கபோர்ட்ல கொண்டு போய் வச்சேன். மதிப்பை பாக்குறேன், அதை காணோம். என் புருஷனும் வேலைக்கு போயிட்டாரு. நீ தான் அந்த ரூம் போய் கபோர்டு க்ளீன் பண்ண. அப்ப யார் எடுத்திருப்பா? என்ன மாயமா மறைஞ்சு போயிடுச்சா?
ஏ கௌசி, இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்க? நீ கத்துறது தெருமுக்கு வரைக்கும் கேக்குது. என்னாச்சு?
இந்த மாதிரி திருட்டு பையன்லாம் வேலைக்கு வச்சா அப்படிதான் கத்துவாங்க. காலையில கபோர்ட்ல வச்ச 5000 ரூபாய காணோம். இப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாம நிக்கிறான் பாரு, திருட்டு பையன்.
என்னடி நானும் பார்த்துட்டே இருக்கேன், மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க. பணத்தை அவர் எடுத்தாரான்னு கேட்டியே, என்கிட்ட கேட்டியா? நான் தாண்டி அந்த பணத்தை எடுத்தேன். எனக்கு கொஞ்சம் அவசரமா தேவைப்பட்டுச்சு, அதனால எடுத்துட்டு போயிட்டேன். அதுக்குள்ளார அவரை சந்தேகப்பட்டு இஷ்டத்துக்கு வார்த்தை விடுற. நீ சந்தேகம் கூட படல, அவரு தான் திருடி இருப்பாருன்னு முடிவே பண்ணிட்ட. வீட்டு வேலை செய்யறவங்கன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சுல்ல? அவர் வயசுக்கு மரியாதை கொடுக்கணும் கூட தெரியாதடி உனக்கு. ஒழுங்கா அவர்கிட்ட மன்னிப்பு கேள்வி, மன்னிப்பு கேளுன்னு சொல்றல.
முடியாது.
ஏய் கௌசி, திமிரு பிடிச்சவ. அண்ணா, இந்த மாதிரி ஜென்மம்லாம் திருந்தவே திருந்தாதானே, கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேண்ணே. அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்கண்ணே. இனிமேல் இப்படிலாம் நடக்காதுண்ணே.
பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல.